வணக்கம். biggbossseason8 போன வாரத்துக்கு பஞ்சமே இல்லைங்க. அந்த சென்சிட்டிவ் வேர்ட்ஸ்லாம் நிறையா யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ தீபக் வந்து இது நடந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு டைல்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ கேஏசி ஆத்தங்குடி அப்புறம் ஆத்தங்குடியை கம்பேர் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பேரை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போவே எனக்கு டவுட் வந்துச்சு, என்னடா இது எதுவும் ப்ராப்ளம் வரும் பண்ணுவாங்களே அப்படின்னு. ஸோ அதே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் ஆத்தங்குடியை வந்து பேரை வந்து டீக்ரேட் பண்ணியிருக்கீங்க? தீபக் தான் அதை ரீட் பண்ணியிருப்பார். ரீட் பண்ணும்போது சொல்லியிருப்பார், ஆத்தங்குடி வந்து சொர சொரப்பாக இருக்கும், கையில் தொட்டாவே நல்லா இருக்காது, ஸோ ஃபிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரமாகும், ஸோ இது மேனுவலாக பண்ணியிருப்பாங்க ஆத்தங்குடி அப்படின்னு. ஸோ கேஏசி வந்து இது வந்து மிஷினரியாக பயங்கரமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து இது பண்ணியிருப்பாங்க. அதை வந்து தீபக் வந்து ரீட் பண்ணியிருப்பார். ஸோ அவங்க வந்து வெளியில் வந்து அந்த ஆத்தங்குடி அவங்க வந்து கேஸ் போட்டிருக்காங்க, அது கன்ஃபார்ம். அதை டெலிகாஸ்ட் பண்ண டிவி மேலே, அப்புறம் அதை ஹோஸ்ட் பண்ணுற விஜய் சேதுபதி மேலே, அப்புறம் அதை ரீட் பண்ண தீபக் மேலெல்லாம் கேஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் இருக்குது. ஸோ அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம். தீபக் வந்து வெளியே போகிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. மேபி ஏதாவது சாட்சி அந்த மாதிரி சொல்கிறதுக்கு வேணால் வெளியே எடுக்கலாமே ஒழிய கேமை விட்டு வெளியே போகிறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஏன்னா இப்போ டெலிவிஷன் பெரிய சேனல், ஸோ அவங்க பார்த்து பேசிக்கிடுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நாளைக்கு கேம், நாளைக்கு டாஸ்க் வந்து அந்த கன்வேயர் பெல்ட் இதுக்கு முன்னாடியே நடந்துச்சு பார்த்தீங்களா, அசீம் இருக்கும்போதெல்லாம் அந்த பொம்மையை தைக்கிறது, அப்புறம் வந்து இன்னொரு அதுக்கப்புறம் நடந்ததில் வந்து ஸ்வீட்லாம் செஞ்சு விற்றாங்கல்ல பிக் பாஸ்டையே. ஸோ அந்த மாதிரி டாஸ்க்கு நான் நேற்று நாளைக்கு என்னென்னா அந்த தலகாணி தைக்கிற மாதிரி ஒரு டாஸ்க்குன்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ராணவுக்கு வந்து பயங்கரமாக அடிபட்டிருக்கு அப்படிங்கிற நியூஸ் வருது. ஸோ அது என்னென்னு எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஸோ அது வந்து ஜெஃப்ரி தள்ளி விட்டு ராணவ் அடிபட்டு வெளியே எடுத்துகிட்டு போய் பயங்கரமாக இன்ஜூர்ட்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து நியூஸ் வருது. ஸோ அந்த டாஸ்க் வந்து கண்டிப்பாக இன்ஜூரி ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மொத்தமாக கும்மலாக போய் இங்கிட்டும் பிப்பாங்க அங்கிட்டும் பிப்பாங்க. ஸோ இது பெல்ட்லாம் சிக்கிட்டால் பெரிய பிரச்சனையாகி போயிடும் அப்படிங்கிறது மாதிரி நம்மளுக்கே தெரியும். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல, நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். ஸோ ரொம்ப குரூசியலான டாஸ்க் அது. ஸோ இன்றைக்கி கூட சௌந்தர்யா பேசிக்கிட்டு இருந்தாங்க. சௌந்தர்யா அப்புறம் பவித்ரா, ராயன் அண்டு அன்சிதா எத்தனை தடவை தான் இந்த மாறு வேடம் பண்ணுறதே கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பயங்கரமான டஃப்பான டாஸ்க் கொடுத்தா பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு, ஆத்தாடி என்னடா இப்படி ஒரு டாஸ்க்கை கொடுத்து விட்டானுங்க அப்படின்னு. ஸோ சௌந்தர்யா ஆல்ரெடி சொல்லிகிட்டு இருந்தது மாதிரி, என்னடா டாஸ்க்கே ஒழுங்காக நான் இன்னும் பண்ணலை, இனிமே தான் ஒழுங்காக பண்ணணுன்ட்டு இருக்கேன் அப்படின்னு நேற்று சொன்னாங்கல்ல அந்த விஷால்கிட்ட. ஸோ நாளைக்கு பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு அப்படிங்கிறது மட்டும் நல்லா நிறையா தெரிய வந்திருக்கு. ஸோ பார்க்கலாம் சௌந்தர்யா எப்படி இது பண்ணுறாங்க, ராணவுக்கு என்ன ஆச்சு, ஸோ தீபக்கோட நிலமை என்ன ஆக போகுது அப்படிங்கிறது நாளைக்கு தெரியும். இதுவாக இன்றைக்கி வர தீபக் உள்ள தான் இருக்கார். ஸோ நாளைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் நாளைக்கு. Thank you.